இருக்கின்றோம். இன்றைய நிகழ்வு சமூக வலைதளத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாடா வெட்டி இந்த நிறுவனத்தை திறந்து வைக்கின்றார் நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளர் பேரன்புக்குரிய முன்னாள் கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சினுடைய பேரன்புக்குரிய செயலாளர் AHM Ansar sir அவர்கள் Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய நிறுவனத்தை நாடா வெட்டி திறந்து வைக்கின்ற காட்சி இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திறப்பு விழா சிறப்பு நிகழ்ச்சிக்கு எங்களால் அழைப்பு விடுக்கப்பட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்ற அன்பான உறவுகள், எமது அபிமானிகள், Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய பேரன்புக்குரிய ஆதரவாளர்கள், அபிமானிகள், சுவை பிரியர்கள் அனைவரையும் இந்த வேளையில் நாங்கள் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றோம். முக்கியமாக Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய குடும்ப உறுப்பினர்கள் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். மிகச் சிறப்பான ஒரு நாள். Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய ஒரு புதுமையான நாள், இனிமையான நாள், இன்பமான நாள், சுவையான நாள், சுகமான நாள். இன்றைய நாள் போன்று இனிவரும் நாட்களும் கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபேயிலே அமையும் என்பது எந்த விதமான ஐயப்பாடுகளுமே கிடையாது. உங்கள் எந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, உங்கள் திருமண நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அதுபோன்று வலிமா நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, விசேட வைபவமாக இருந்தாலும் சரி, பிறந்த நாள் வைபவங்களாக இருந்தாலும் சரி, கழகங்கள் சார்ந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, மேலங்கி அறிமுக நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, பொது சிறப்புமிகு கருத்தாடல் மிக்க கூட்டங்களாக இருந்தாலும் சரி, கான்ஃபரன்ஸ் எதுவாக இருந்தாலும் உங்கள் அத்தனை நிகழ்வுகளையும் கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபேயிலே நீங்கள் சிறப்பித்து அறுசுவை உணவுகளை உண்டு மகிழ்ந்து அத்தனை நிகழ்வுகளையும் அன்றைய நாள் திருப்திகரமான நிகழ்வாக அமைத்திட்ட மகிழ்ச்சியிலே நீங்கள் வீடு திரும்பக்கூடிய ஒரு சந்தோஷத்தை தருவதற்காகவே Green Leaf Restaurants and Cafe Maruthamunai Akbar வீதியிலே இன்று முதல் புது உதயம் கண்டிருக்கிறது. எனவே Green Leaf Restaurants and Cafe நிறுவனம் குறிப்பாக அறுசுவை உணவுகளை, ரெஸ்டாரண்ட்ஸ் உணவுகளை சுவையாக விரும்பி உண்ணக்கூடிய பலர் எமது பிரதேசத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை உள்ளங்களையும் அறுசுவை ரெஸ்டாரண்ட்ஸ் உணவுகளை விருப்பத்தோடு சென்று நீங்கள் சுவையாக பரவசமாக சுவைத்து உண்டு மகிழ்ந்திட உங்களை அன்போடு அழைக்கிறது மருதமுனை அக்பர் வீதியிலே Green Leaf Restaurants and Cafe. அறுசுவை உணவுகளின் நந்தவனம், அறுசுவை உணவுகளின் சொர்க்காபுரி, அறுசுவை ரெஸ்டாரண்ட்ஸ் சர்வதேச தரம் வாய்ந்த ரெஸ்டாரண்ட்ஸ்களுக்கு ஒப்பான உணவுகளை மருதமுனை அக்பர் வீதியிலே தருவதற்காக இன்று முதல் புது உதயம் கண்டிருக்கிறது Green Leaf Restaurants and Cafe நிறுவனம். Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய பேரன்புக்குரிய முகாமைத்துவ பணிப்பாளர், முன்னாள் கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் AHM Ansar sir அவர்களுக்கு இந்த வேளையில் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். Green Leaf Restaurants and Cafe நிறுவனமானது நிச்சயமாக தனக்கென்று ஒரு தனி இடத்தை தக்க வைத்து ரெஸ்டாரண்ட்ஸ் வரிசையிலே ஒரு முதன்மையான ஒரு பயணியர் ரெஸ்டாரண்ட்ஸாக, ஒரு முன்னோடி ரெஸ்டாரண்ட்ஸாக மருதமுனையிலே அக்பர் வீதியிலே ஜொலிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே சுவை பிரியர்களே, உங்களை வாஞ்சையோடு வருக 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 என்று வாசல் திறந்து வரவேற்க காத்திருக்கிறது. இன்று முதல் புதிதாக உதயமாக இருக்கின்ற மருதமுனை அக்பர் வீதியிலே அற்புதமாய் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற அறுசுவை உணவுகளின் சாம்ராஜ்யம், அறுசுவை உணவுகளின் சொர்க்காபுரி, அறுசுவை உணவுகளின் நந்தவனம், Green Leaf Restaurants and Cafe.
திறப்பு விழா சிறப்பு நிகழ்வோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய தினம் புத்தம் புதிதாக மருதமுனை 1 அக்பர் வீதியிலே உதயமாகின்றது கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட் கஃபே. நீங்களும் இன்றே எமது வாடிக்கையாளராக மருதமுனை அக்பர் வீதியிலே அமைந்துள்ள எமது உணவு விருந்தினர் விடுதிக்கு விஜயம் செய்யுங்கள். குறைந்த விலை, நிறைவான சேவை, சுத்தம் சுகாதாரம் பேணி சர்வதேச தரத்து உணவுகள், சர்வதேச அரபு தேச சமையல் கலை நிபுணர்களின் கைவண்ணம், நிகழ்வுகள், பொதுக்கூட்டங்கள், குடும்ப ஒன்று கூடல்கள் அனைத்திற்கும் அழகான இயற்கை இல்லம் Green Leaf Restaurant and Cafe இன்றைய தினம் புத்தம் புதிதாக உதயமாகின்றது. மருதமுனை 1 அக்பர் வீதியிலே புத்தம் புதிதாக உதயமாகின்றது Green Leaf Restaurant and Cafe.
இன்னும் பொம்பளை பக்கம் போகல. ஆனால் மனம் வேதனைப்படுத்திட்டே இல்லை.
நன்றி முகமது ஃபாயிஸ். வளைகுடா நாட்டுக்கான எமது பிரதான செய்தியாளராக ஃபாயிஸ் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
நான்
சமூக வலைத்தளங்களிலே ஒரு முன்னோடி வர்த்தக டிவியாக தொழிற்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல லட்சம் வியூவர்ஸ்களை தன்வசப்படுத்தி சமூக வலைத்தளத்திலே தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்து வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் அபிமானத்தை வென்ற முதன்மையான டிவி, முன்னோடி டிவி, MEGA TV.
எடுக்கலாமா? தள்ளி வச்சு.
MEGA டிவியிலே இப்போது நேரடியாக ஒளிபரப்பு கொண்டிருக்கிறது Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய திறப்பு விழா சிறப்பு நிகழ்ச்சி. மெகா டிவியிலே எமது கிரீன் லீஃப் அண்ட் கஃபே ரெஸ்டாரண்ட்ஸினுடைய திறப்பு விழா சிறப்பு நிகழ்ச்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்லாயிரத்திற்கு மேற்பட்ட வீவர்ஸ்கள் எமது நிகழ்வை நேரடியாக பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இப்போதே கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபேக்கு குடும்பத்தோடு செல்ல வேண்டும் என்ற ஆசை வருகிறது. அது எங்களுக்கு புரிகிறது. எனவே சமூக வலைத்தளத்திலே மெகா டிவியின் ஊடாக இந்த நிகழ்வுகளை நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கின்ற எமது அபிமான உறவுகளே, நீங்கள் எங்கு வாழ்ந்தாலும் சரி, எந்த இடத்திலே இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு ரெஸ்டாரண்ட்ஸுக்கு சென்று அறுசுவை உணவுகளை குடும்பமாக நண்பர்களோடு உண்டு மகிழ்ந்து வாழ்விலே மறக்க முடியாத ஒரு பசுமையான நினைவை உங்கள் உள்ளத்திலே நீங்கள் பெற வேண்டுமா? என்றுமே தெவிட்டாத நாம் ஊற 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 சுவை தரக்கூடிய உணவுகளை நீங்கள் உண்டு மகிழ வேண்டுமா? அப்படியாயின் உங்களை இன்முகத்தோடு அழைக்கிறது மருதமுனை அக்பர் வீதியிலே இன்று முதல் அற்புதமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற அறுசுவை உணவுகளின் சாம்ராஜ்யம், அறுசுவை உணவுகளின் நந்தவனம், அறுசுவை உணவுகளின் சொர்க்காபுரி Green Leaf Restaurants and Cafe நிறுவனம். சுவை பிரியர்களே, நீங்கள் உங்கள் எந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் குடும்பமாக வந்து நீங்கள் குதூகலமாக இன்பமாக பரவசமாக அறுசுவை உணவுகளை உண்டு மகிழ வேண்டாமா? வாருங்கள் Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்திற்கு. அதுபோன்று ட்ரிங்க்ஸ் டெசர்ட்டும் உங்களுக்காக காத்திருக்கிறது. கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபேயினுடைய மெனுவுக்குள் உங்களை அழைத்து செல்வோம். அதற்கு இடையிலே இப்பொழுது நாங்கள் ஏனைய காட்சிகளுக்காக மெகா டிவியினுடைய தொழில்நுட்ப பிரிவினுடைய கேமராமேன் செல்கின்றார். ஏனைய காட்சிக்குள் இப்போது நாம் செல்வோம்.
நீங்கள் ஓடையில் நீங்கள் அதில் கதைச்சிக்கிறீங்க சொல்ல. நான் இதை லைவ்ல கொடுக்க போகிறேன். இதை பிடிங்க நீங்கள். இங்கே வாங்க. இந்தாங்க. அது கொஞ்சம் சேர்த்து பிடிங்க.
இன்றைய நாள் ஓர் அற்புதமான நாள், ஓர் ஆனந்தமான நாள், ஓர் மகிழ்ச்சியான நாள், ஓர் பரவசமான நாள். அறுசுவை உணவுகளை நீங்கள் ஆனந்தமாய் உண்டு மகிழ்ந்திட நித்தம் நித்தம் உங்களை வாசல் திறந்து வரவேற்க காத்திருக்கிறது மருதமுனை அக்பர் வீதியிலே இன்று முதல் அழகான முறையில் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற Green Leaf Restaurants and Cafe நிறுவனம்.
இன்றைய திறப்பு விழா சிறப்பு நிகழ்ச்சியானது சமூக வலைத்தள முன்னோடி டிவியாக காணப்படுகின்ற பல லட்சம் வியூவர்ஸ்களை தன்வசப்படுத்தியிருக்கின்ற மெகா டிவியிலே நேரடியாக ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் இன்றைய திறப்பு விழா சிறப்பு நிகழ்ச்சிக்காக எங்களால் அழைப்பு விடுக்கப்பட்டு வருகை தந்திருக்கின்ற விசேட அதுபோன்று கௌரவ அதுபோன்று சிறப்பு விருந்தினர்களைத்தான் இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு அழகாக எவ்வளவு ரம்மியமாக Green Leaf Restaurants and Cafe காணப்படுகிறது பாருங்கள். இதன் ஒரு பகுதியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையில் குளுமையாக இருக்கிறது. காரணம், கடற்கரையோடு சார்ந்ததாக கிரீன் லீஃப் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் காணப்படுவதனால் இதமான கடற்கரை காற்றுக்கு இங்கே பஞ்சமே கிடையாது. அதுபோன்று குளிர் காற்றுக்கும் இங்கே பஞ்சமே கிடையாது. அதுபோன்று உங்களுக்கு இயற்கையாகவே ஒரு புத்துணர்ச்சியை அளிக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்ஸாகத்தான் Green Leaf Restaurants and Cafe காணப்படுகிறது. நீங்கள் ஒரு முறை கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபேக்கு வந்தால் பல முறை செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆசையை நிச்சயம் Green Leaf Restaurants and Cafe ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்போது இன்றைய விழாவிற்கு எங்களால் அழைப்பு விடுக்கப்பட்டு வருகை தந்திருக்கின்ற விசேட விருந்தினர்களைத்தான் இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நீங்கள் யாவரும் பார்க்க போவது Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய பேரன்புக்குரிய முகாமைத்துவ பணிப்பாளர், சிறந்த ஒரு மனிதர், நல்லுள்ளம் கொண்டவர், என்றுமே மக்கள் மனங்களில் மானசீகமாக வாழக்கூடிய ஒருவர், சமய வேறுபாடுகள் மறந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடுகள் மறந்து இன்முகத்தோடு நேர்மையாக நேசமாக பேசக்கூடியவர், பழகக்கூடியவர், ஒரு இரையச்சமுடையவர், முன்னாள் கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் பேரன்புக்குரிய AHM Ansar sir அவர்களை தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆம், Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய திறப்பு விழா சிறப்பு நிகழ்ச்சியோடு யாவரும் சந்தோஷமாக சங்கமித்திருக்கின்றோம். இந்த வேளையில் விசேட விருந்தினர் ஒருவரோடு நாங்கள் அன்பாக பேசப் போகின்றோம். Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளருக்கும் அவரது குடும்பத்திற்கும் என்றுமே விசுவாசத்திற்குரிய ஒருவர், ஒரு கல்வியியல் குடும்பத்தை சேர்ந்தவர் ஆப்டீன் சார் அவர்களோடு நாங்கள் இப்போது ஒரு சில நிமிடங்கள் பேசப் போகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆப்டீன் அங்கிள் அவர்களே, இப்போது மெகா டிவியிலே நேரடியாக இந்த காட்சிகளை பல லட்சக்கணக்கான வியூவர்ஸ்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நீங்களும் இன்றைய Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய திறப்பு விழா சிறப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்தமையானது இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், நீங்கள் ஒரு ஜனரஞ்சகமான ஒருவர் என்பதனால் ஜனரஞ்சகமானவர்கள் விரும்பி நாடக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் தான் Green Leaf and Restaurants Cafe. சொல்லுங்கள், Green Leaf Restaurants and கஃபேயினுடைய திறப்பு விழா பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்? இந்த உணவகத்தினுடைய மகிமைகள், அற்புதங்கள் பற்றி என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்? உங்களுடைய சில கருத்துக்கள்.
இப்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கும் கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்டுடைய விலைப்பட்டியல் மெனு கார்டை இப்பொழுது நாங்கள் பார்வையிட்டோம். எமது பிரதேசத்தில் உள்ள இப்படியான ரெஸ்டாரண்ட்டுகளின் மெனு கார்டை பார்க்கும்போது இது ஒரு சிறந்த மெனுவாக உள்ளது. அதிலும் குறிப்பாக தரமானதும் விலை மிகவும் குறைவானதுமாக காணப்படுகிறது. நிச்சயம் வாடிக்கையாளர்களை கவரும் என்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக சிறந்த ஆசீர்வாதமான வார்த்தையை நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள். உங்களுடைய வரவு சிறந்த வரவாகட்டும். நெஞ்சார்ந்த நன்றிகளை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, நன்றி, நன்றி.
நீங்கள் இப்போது Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய திறப்பு விழா சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றீர்கள். நாங்கள் மற்றொரு நேசத்திற்குரிய ஒரு ஆளுமையோடு நாங்கள் இப்போது பேசப்போகின்றோம். அரச துறையிலே இருக்கின்ற ஒருவர், போலீஸ் துறையிலே ஒரு சிறந்த கிழக்கு மாகாணத்து OIC அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் தகுதியுடைய ஒரு OIC என்னும் அந்தஸ்தை பெற்ற எங்கள் மருதமுனை சமூகத்திற்கு கிடைத்த ஒரு முத்து என்று சொன்னால் மிகையாகாது. பேரன்புக்குரிய உவைஸ் சார் அவர்களோடு நாங்கள் இப்பொழுது பேசப் போகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களை இந்த நிறுவனத்திலே காண கிடைத்தது அளவில்லாத ஆனந்தமாக இருக்கிறது. இன்றைய நிகழ்வை பற்றி நீங்கள் சொல்ல விரும்புகின்ற வார்த்தைகள்.
இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கும் கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட் நம்மட பிரதேசத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு ரெஸ்டாரண்ட். அதிலும் விசேஷமாக என்னை பொறுத்த அளவில் இது இந்த அக்பர் வீதியில், அதாவது மருதமுனையில் பிரதான வீதியாக அமைந்திருக்கும் ஒரு அக்பர் வீதியில் இது அமைய பெற்றிருக்கிறது பெரும் பாக்கியம் என்று தான் சொல்ல வேண்டும். அதே போன்று விருந்தினர்கள் அவர்கள் அழைக்கப்படும் போது இந்த இடத்துக்கு வந்து நம்ம அவர்களை அழைத்து வந்து ஒரு சிறப்பாக மகிழ்ந்து குளிர்களிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் கிரீன் ஸ்ரீலங்கா, அதாவது பச்சை இல்லமாகவே விழித்து கொண்டிருக்கிறது. அதுதான் விசேஷம்.
ரொம்ப நன்றி சார். உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும். இதுவரை நேரமும் எங்களுக்காக நீங்கள் வழங்கிய வார்த்தைகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
நன்றி,
இன்னும் இன்னும் உயர்ந்த பதவி நிலைகளை நீங்கள் போலீஸ் துறையிலே அடைந்திட எங்களது மெகா நிறுவனத்தின் சார்பாகவும் MEGA TV சார்பாகவும் அதுபோன்று Green Leaf Restaurants and Cafe சார்பாகவும் வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும்.
நன்றி.
ஆம், மெகா டிவியினூடாக நீங்கள் இப்பொழுது மருதமுனை அக்பர் வீதியிலே அற்புதமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற Green Leaf and Restaurants and Cafe நிறுவனத்தின் திறப்பு விழா சிறப்பு நிகழ்ச்சியோடு யாவரும் இணைந்திருக்கின்றோம். பசுமையான காட்சிக்குள் உங்களை இப்போது அழைத்து செல்கின்றோம். Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய பசுமையான காட்சிகளை இப்போது நீங்கள் காணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உண்மையில் ஒரு தோட்டத்து உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே தான் Green Leaf and Restaurants Cafe நிறுவனம் காணப்படுகிறது. வகை வகையான மலர் செடிகள், மரங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பூக்கள் பூக்கும் மாதங்கள் ஒவ்வொரு செடிகளுக்கும் தனித்தனி சிறப்புகள் இருக்கிறது. எனவே இந்த செடிகளும் அதற்குரிய மாதம் வரும்போது நிச்சயமாக பூக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆம், இப்பொழுது நாங்கள் அற்புதமான ஒரு இடத்துக்குள் தான் நாங்கள் செல்ல போகின்றோம். Green Leaf and Restaurants and Cafe உங்களை என்றென்றும் வாசல் திறந்து வரவேற்க காத்திருக்கிறது. பாருங்கள், அழகான ஒரு இருப்பிடம் இல்லையா? அறுசுவை உணவுகளை மத்தியிலே வைத்து அதனை சூழ உண்மையான அன்பை சுமந்த உள்ளங்கள், அது குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, சிறந்த நண்பர்கள், சிறந்த கணவன் மனைவி, சிறந்த குடும்பம், அதுபோன்று சிறந்த கழகங்களுக்குள்ளே இருக்கின்ற நண்பர்கள் அனைவரும் சந்தோஷமாக அறுசுவை உணவுகளை உண்டு மகிழ்ந்திடக்கூடிய ஒரு அற்புதமான ரெஸ்டாரண்ட்ஸ் தான் Green Leaf Restaurants and Cafe. இப்பொழுது கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபேயினுடைய சிறப்பான பகுதிக்குள் நாங்கள் நுழையப் போகின்றோம். மிகச் சிறப்பான முறையிலே மெகா டிவியினுடைய பேரன்புக்குரிய முகாமைத்துவ பணிப்பாளர் ராஜி முகமது அவர்கள் மிகச் சிறப்பான முறையிலே காட்சிகளை பதிவு செய்த வண்ணம் இருக்கின்றார். வாருங்கள். ஆம், இப்பொழுது நாங்கள் சில நிமிடங்கள் கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபேயிலே இருந்து சில விஷயங்களை உங்களுக்காக நாங்கள் வழங்கப் போகின்றோம். கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபேயினுடைய மெனு இதோ காணப்படுகிறது. இந்த மெனுவை நீங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
குறைந்த விலை, நிறைவான சேவை, சுத்தம் சுகாதாரம் பேணி சர்வதேச தரத்து உணவுகளை இங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் நிகழ்வுகள், பொதுக்கூட்டங்கள், குடும்ப ஒன்று கூடல்கள் அழைப்பிக்கும் அழகான
நல்லது. Green Leaf Restaurants and Cafe உங்களை வாசல் திறந்து வாஞ்சையோடு வரவேற்கிறது. மருதமுனை அக்பர் வீதியிலே அற்புதமான ஒரு restaurants Green Leaf Restaurants and Cafe. உணவு பட்டியலுக்குள் செல்வோமா? ஆம், இன்னும் சில நிமிடங்களுக்குள் செல்லலாம். இருக்க வேண்டும் போன்று இன்னும் ஆசையாகவே இருக்கிறது. அப்படி ஒரு அற்புதம் இந்த ரெஸ்டாரண்ட்ஸிலே காணப்படுகிறது. ஆம், அடுத்த பகுதிக்குள் நாங்கள் உங்களை அழைத்துச் செல்லப் போகின்றோம்.
அறுசுவை உணவின் சாம்ராஜ்யமாக இன்றைய தினம் புதிதாக மருதமுனை அக்பர் வீதியிலே உருவாகியுள்ளது கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட் அண்ட் கஃபே.
ஆம், பாருங்கள், இன்றைய விழாவிற்கு நாங்கள் அழைப்பு விடுத்த எமது அன்பான உள்ளங்கள் குடும்பத்தோடு இருந்து குதூகலமாக சின்னம் சிறார்கள் தொடக்கம் பெரியோர்கள் முதியோர்கள் வரை வயது வேறுபாடுகள் இன்றி அறுசுவை உணவுகளை உண்டு மகிழ்ந்த வண்ணம் இருக்கின்றார்கள்.
நீங்கள் வாடிக்கையாளராக மருதமுனை அக்பர் வீதியிலே அமைந்துள்ள எமது உணவு விருந்தினர் விடுதிக்கு ஒரு முறை விஜயம் செய்து பாருங்கள்.
ஆம், இப்பொழுது நாம் மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு நாங்கள் உரையாடப் போகின்றோம். MEGA TV இப்பொழுது நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இன்முகத்தோடு அவர் பேசியிருந்தார் எங்கள் அன்புக்குரிய சார். அதுபோன்று அக்ரம் சார் அவர்களே, உங்களையும் இந்த நிறுவனத்திலே காண கிடைத்தது இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏராளமான ஆளுமைவாதிகளை கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபேக்குள்ளே காணக்கூடியதாக இருக்கிறது. காரணம், இந்த நிறுவனத்துடைய முகாமைத்துவ பணிப்பாளர் மிகச்சிறந்த ஒரு ஆளுமைவாதி, முன்னாள் கிழக்கு மாகாண சபையினுடைய சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் AHM Ansar sir அவர்கள். அதனால் தான் ஏராளமான ஆளுமைவாதிகள் கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸுக்குள்ளே காணப்படுகின்றார்கள். இனிவரும் காலங்களிலும் அவர்கள் புடைசூழ்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சொல்லுங்கள், கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸினுடைய தோற்றம் உண்மையில் பெரும் சந்தோஷத்தை மக்கள் மத்தியிலே அளித்திருக்கிறது. சுவைப்பிரியர்களுக்கு ஒரு விசேட செய்தியாக இது அமைந்திருக்கிறது. உங்கள் மன உணர்வு எவ்வாறு இருக்கிறது?
நன்றி. இப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் எமது மருதமுனையை பொறுத்தவரை மிக முக்கியமானது. ஏனெனில் பல்வேறு இப்போது போன்ற ரெஸ்டாரண்ட்டுகள் உருவாக்கப்பட்டாலும் ஒரு பொருத்தமான இடத்திலே ஒரு பொருத்தமான ரெஸ்டாரண்ட் உருவாக்கப்பட்டதை நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நான் மாத்திரமல்ல, எமது குழுவினர் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். எனவே இந்த நிறுவனம் தொடர்ந்தும் சிறப்பு நடைபெறும் நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இதனுடைய சரியான பங்களிப்பும் இவர்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்குகின்ற சேவையும் பொறுத்து இதன் அபிவிருத்தி மேலும் மேலும் அபிவிருத்தி அடையும் என்பதில் நம்பிக்கை உள்ளது. எனவே நிறுவனம் தொடர்ந்து சிறப்பு நடைபெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
வேறு ஏதாவது சொல்ல மனம் விரும்புகிறதா?
என்றால் இது இந்த நிறுவனத்தின் பணிப்பாளராகின்ற AHM Ansar அவர்கள் என்னுடன் பொத்துவிலில் வேலை செய்தவர். நாங்கள் அங்கு தான் தங்கியிருந்தோம். அங்கும் பல பல வகையான ஹோட்டல்களை நாங்கள் சாப்பாட்டுக்கு செல்வோம், இரவிலும் செல்வோம், பகலிலும் செல்வோம். இருந்தாலும் இப்படிப்பட்ட நிறுவனம் சேர்ந்து செய்வதற்கு ஏற்கனவே முயற்சி ஒன்று எடுத்தோம். நான் வருடம் சேர்ந்து அந்த முயற்சி எடுத்தோம். பிறகு நாங்கள் டிரான்ஸ்ஃபர் வந்ததால் செய்ய முடியவில்லை. எனவே அவருடைய அந்த ஆசை இப்போ நிறைவேறுகின்றது. அவருக்கு எப்போவுமே இப்படிப்பட்ட துறையில் ஆர்வம் உள்ளவர். எனவே அவருடைய விருப்பத்துக்கேற்ப ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அதை அவர் சிறந்த முறையில் கொண்டு நடத்துவார். இது மேலும் மேலும் சிறப்புற அவர் செயற்படுவார் என்பதில் எனக்கு மிகவும் ஒரு திடமான நம்பிக்கை இருக்கின்றது. எனவே நிறுவனம் தொடர்ந்து சிறப்புற அவருடைய பங்களிப்பிருக்கும். அதனுடைய எனது வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ரொம்ப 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 நன்றி அக்ரம் சார். உங்களுடைய நம்பிக்கை நிச்சயம் ஜெயிக்கக்கூடியது. அதுபோன்று எமது Green Leaf Restaurants and Cafe என்றும் ஜொலிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உங்கள் அன்புக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
நன்றி.
ஏராளமான ஆளுமைவாதிகள் கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபேக்குள்ளே புடை சூழ்ந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இப்பொழுது நாங்கள் Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய வெளி என்ட்ரன்ஸிற்குள் உங்களை அழைத்துச் செல்ல போகின்றோம். MEGA TV யிலே நேரடியாக ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது இந்த விசேட நிகழ்வு. ஆம், இப்போது நீங்கள் பாருங்கள், மருதமுனை அக்பர் வீதியை தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த பகுதி மிகவும் பிரபலியமான ஒரு பாதை. இதோ அக்பர் பள்ளிவாசலை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அத்தனை
அக்பர் பள்ளிவாசலை நீங்கள் இதோ காணக்கூடியதாக இருக்கிறது. அதுபோன்று கடற்கரையை நோக்கி செல்லக்கூடிய நீங்கள் இந்த இடத்திலே இருந்து, ரெஸ்டாரண்ட்ஸிலே இருந்து கடற்கரைக்கு நீங்கள் செல்ல வேண்டுமாக இருந்தால் ஒரு நிமிடங்களுக்குள்ளே நிச்சயமாக சென்று விடலாம். ஒரு நிமிடங்களுக்குள்ளே நீங்கள் சென்று விடலாம். அப்படி அழகான அற்புதமான ஒரு சூழல் தான் Green Leaf Restaurants and Cafe அமைய பெற்றிருக்கின்ற சூழல். அதுபோன்று ஒரு வியாபார தளமாகவே, வியாபார நிறுவனமாகவே இந்த அக்பர் வீதி காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. Green Leaf Restaurants and கஃபேக்கு அருகிலே பெட்ரா பசார் என்று சொல்லக்கூடிய பெட்ரா பசார் தான் இது. அதனுடைய முகாமைத்துவ பணிப்பாளர் தௌஃபிக் அவர்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு வர்த்தக சந்தைகள் நிறைந்த ஒரு சிறந்த பாதை தான் மருதமுனை அக்பர் வீதி. இந்த அக்பர் வீதியிலே தான் Green Leaf Restaurants and Cafe காணப்படுகிறது. நீங்கள் நேரடியாக இதோ பிரதான வீதிக்கு நீங்கள் சொல்லக்கூடிய பாதை தான் இது. ஆம், இப்போது நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி Green Leaf Restaurants and Cafe. Green Leaf Restaurants and கஃபேயினுடைய பதாகை விளம்பர அவங்களுடைய நிறுவனத்தினுடைய பிரதான அதை பார்த்தீர்கள். அதன் பிறகு இப்பொழுது நீங்கள் நிறுவனத்துக்குள்ளே இருக்கின்ற காட்சிகளை நீங்கள் காண்கிறீர்கள். ஆம், இதோ கொள்வனவு செய்யப்படுகின்ற இடத்தை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளரை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுபோன்று இன்றைய விழாவிற்கு வருகை தந்த விசேட சிறப்பு கௌரவ விருந்தினர்களை காணக்கூடியதாக இருக்கிறது. அதுபோன்று எமது Green Leaf Restaurants and Cafe நிறுவனத்திலே தயாரிக்கப்படுகின்ற சுட சுட தயாரிக்கப்படுகின்ற சுவையான உணவுகளை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிகழ்வுகள் யாவும் MEGA TV யிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆம், இதோ நீங்கள் பார்க்கின்ற அற்புதமான காட்சி கிரீன் லீஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கெஃபேயிலே காணப்படுகின்ற அற்புதமான உணவுகளைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக chicken fried rice, chicken fried rice full normal, beef fried rice normal, beef fried rice full, nasi goreng normal, nasi goreng full, kabsa rice, அதுபோன்று பீஃப் ரொட்டி கொத்து, பீஃப் ரொட்டி கொத்து ஃபுல் நார்மல், அதுபோன்று சிக்கன் ரொட்டி, சிக்கன் ரொட்டி கொத்து நார்மல், அதுபோன்று இடியப்ப கொத்து, பீஃப் இடியப்ப கொத்து ஃபுல், பீஃப் இடியப்ப கொத்து நார்மல், சிக்கன் இடியப்ப கொத்து ஃபுல், சிக்கன் இடியப்ப கொத்து நார்மல், அதுபோன்று ஆம், இப்படி ஏராளமான உணவுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நித்தமும் உங்களை வாசல் திறந்து வரவேற்கிறது Green Leaf Restaurants and Cafe.